யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை. ஆடிவா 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 ஆடிவா.
மக்களுடைய பயன்பாட்டுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த எழுபத்தி ரெண்டாவது வார்டில் நம்முடைய மாமன்ற உறுப்பினர் போற்றுதலுக்குரிய அன்பு சகோதரர் எங்களால் பி கே எஸ் என்று அன்பாக அழைக்கப்படுகின்ற பி கருப்பசாமி அவர்கள் உடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த நியாய விலைக் கடையும் முத்துராமலிங்கபுரம் ஏழாவது தெரு நாலாவது தெருவு தார் சாலை இருபத்தஞ்சி லட்சம் ரூபாயிலும் இபி மெயின் ரோடு மாநகராட்சி பள்ளியில் புதிய கழிப்பறை கூடுதல் கட்டணம் பதினெட்டு லட்சம் ரூபாயிலும் நவீனமாக நவீனமாக அது கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாநகராட்சி பள்ளியில் புதிய அங்கன்வாடி கட்டடம் பத்து லட்சம் ரூபாயில் எங்கள் மாமன்ற உறுப்பினருடைய வேண்டுகோளுக்கிணங்க தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டி கொடுக்கப்பட்டிருக்குது. முத்துராமலிங்கபுரம் மேட்டு தெருவில் ஆழ்குழாய் கிணறு போர்வெல் அமைத்து சிண்டெக் தொட்டி வச்சு அஞ்சு லட்சம் ரூபாயில் மக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாட்டை இன்றைக்கு ஓரளவுக்கு தீர்த்திருக்கோம். அதுபோக எங்களுடைய ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட முல்லைப்பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் என்னுடைய முயற்சியால் மதுரை மாநகர் முழுவதும் நூறு வார்டுகளுக்கும் கிடைக்க வேண்டிய அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட முல்லைப்பெரியார் கூட்டு குடிநீர் திட்டமானது இந்த வார்டில் தொண்ணூறு சதவீதம் நிறைவேறிருக்கு தொண்ணூறு சதவீதம் நிறைவேறியிருக்குது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுபோக மாநகராட்சியில் பல்வேறு பகுதிகளில் இன்றைக்கி இந்த முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வரப்பட்டு அது மக்களுடைய பயன்பாட்டுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் இது முழுக்க முழுக்க புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய சீரிய திட்டத்தில் நாங்கள் முயற்சி பண்ணி அவர் கொடுத்ததன் அடிப்படையில் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு கோடி ரூபாயில் இந்த திட்டம் இது செயல்படுத்தப்பட்டிருக்கிறது. இது இருபத்தி நாலு மணி நேரமும் விரைவிலே இயங்கும். இன்னும் இரண்டு மூன்று மாதத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அனைத்து நூறு வார்டுகளுக்கும் தங்கு தடையின்றி குடிநீர் தேவையான பொழுது அவர்கள் பிடித்து கொள்ளலாம். இதுக்காக தண்ணீரை சேமித்து வைப்பதற்காக பாத்திரங்கள் தேவையில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இவங்க காலத்தில் முறையாக அதை செயல்படுத்தலை. ஒரு முதலமைச்சர் திறந்த பிறகும் கூட முதலமைச்சர் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்து மதுரை மாநகரில் தொடங்கி வைத்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மேலாக போகிறது. இதுவரை பார்த்தீங்கன்னா இன்னும் முப்பது சதவீத வார்டுகளுக்கு இன்னும் வழங்கப்படவில்லை என்பதை, இன்னும் குடிநீர் வழங்கப்படவில்லை, முறையாகவும் கொடுக்கப்படவில்லை. பல இடங்களில் இந்த மேல் அழுத்த தண்ணியானது அனுப்ப திறந்து விடும்போது மேல்நிலை தொட்டியிலிருந்து வரும் பொழுது இந்த பைப்பு சரியில்லாதனால வெடித்து அது தண்ணி கொடுக்கிற பகுதியில் தெருவில் சா சாக்கடையோடு கலந்து ஆறாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. மக்களுக்கு கொடுத்தோம் அது பயனில்லாத இருக்கு என்பதை இதை இந்த மாநகராட்சி நிர்வாகிகள் கவனம் செலுத்தி உடனடியாக அதை செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கிளை அமைப்பு அப்படின்னு முதல்வர் பேசியிருக்கிறாரு.
முதலமைச்சருக்கு வந்து பயம் வந்துருச்சு. முதலமைச்சருக்கு பாரதிய ஜனதா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இன்னைக்கு மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியாருக்கு எதிர்க்கட்சி தலைவருக்கு ஆதரவு பெருகிக் கொண்டே இருப்பதை பார்த்து கொண்டு அவரால் சகிக்க முடியவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது மிக வலுவாக இருக்கிறது. அதை காட்டிலும் வேட்பாளர் மீது மக்களுக்கு வேட்பாளராக முதலமைச்சர் வேட்பாளராக போட்டியிடுகின்ற அண்ணன் எடப்பாடியாருக்கு மக்கள் செல்வாக்கு நாளுக்கு நாள் கூடியிருக்கிறது. செயல்படாத இந்த அரசாங்க திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை திராவிட மாடல் என்று அறிவித்துக் கொண்டு நடத்தி கொண்டிருக்க முதலமைச்சரை காட்டிலும் பன்மடங்கு சிறந்த நிர்வாகி, சிறந்த மனம் படைத்தவர், சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடியவர் என்ற அடிப்படையில் இன்றைக்கு மக்கள் ஏகோபித்த வரவேற்பை பெற்றிருக்கிறார்.
கருத்து கணிப்புகள்லாம் பார்க்கும்போது முதலமைச்சருக்கு பதட்டம் வந்துடுச்சு. நாங்கள் எப்பொழுதுமே ஒரு கட்சியோட தோழமை கொண்டோம்னா அது தேர்தல் வரைக்கும் தான், அது எங்கள் கொள்கையிலேருந்து நாங்கள் மாறுபட்டது கிடையாது. திமுக என்பது தான் இன்றைக்கி என்னன்னா தமிழ்நாட்டு கூட்டணியில் அவங்க தோழமை கட்சியிலே அடிமை மாதிரி வைத்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் சொல்கிறாரா என்னன்னு தெரியல. ரெண்டாவது என்னன்னா, இவங்க தேசிய இதே பாரதிய ஜனதாவிட்ட இருக்கும் பொழுது அவங்க சொன்னதெல்லாம் நிறைவேற்றினாங்க. இந்திய பரப்புரை பண்ணணும்பா இந்திய பரப்புரை பண்ணாங்க தமிழகத்தில். எந்த இந்திய எதிர்ப்பை போராட்டத்தை முன்னெடுத்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேரறிஞர் அண்ணா கொண்டு வந்தாரோ அதை அதே இந்தியை அந்த இந்திய எழுத்துக்காக உயிர் நீத்த மாணவர்களுடைய மாணவர்கள் உயிர் நீத்த மாணவர்களுடைய ஆத்மாவுக்கு எதிராக தமிழகத்தில் இந்தி மொழியை பரப்பியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரவங்க. அதை நினச்சிக்கிட்டு கூட்டணியின் மீது எங்கள் புரட்சி தமிழர் மீது எந்த ஏதாவது ஒரு குறை சொல்லணும் இப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாவது, அவங்க கூட்டணி வச்சா அது நட்பு ரீதியில், நாங்கள் கூட்டணி வச்சா அடிமை ரீதியா என்னன்றதே தெரியல. அவர் தான் சொல்லணும் கருத்து. ஆக முதலமைச்சருக்கு பதட்டம் வந்துடுச்சு. இந்த பதட்டத்தினால அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க கூட்டணிக்குள்ளே கொள்கை முரண்பாடு இருக்குது. நிறைய சீட்டுகள் அவங்க ஒதுக்குறதுல மிக நிறைய அதிகமாக கேட்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பதட்டம் வந்துடுச்சு. அதான் கேள்வி.
என்டிஏ கூட்டணியில தமிழகத்துல வெல்ல முடியாது, வெற்றி பெற முடியாது என்பதனாலதான் மத்திய பட்ஜெட்டை தமிழகத்துல புறக்கணிச்சிருக்கதா கனிமொழி விமர்சனம் பண்றாங்க.
அன்பு சகோதரி கனிமொழியெல்லாம் விமர்சனம் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் இது இல்லை. அவங்க சிறந்த நிர்வாகி, நான் அதில் இல்லாமல் இருக்கலை. அது அவர் அவங்க அப்பா எப்படியோ அது வழிதான். தன்னை எதிர்க்கிறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுடைய அவங்கள வந்து குறை சொல்கிறது தான் அதோடைய வழக்கம். இன்றைக்கி பத்திரிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயும் தொலைக்காட்சியிலும் பார்த்தீங்கன்னா பலர் வரவேற்றிருக்காங்க. பல வணிகர்கள், அதிகமான வணிகர்கள் வரவேற்றிருக்காங்க. எங்கள் முதலமைச்சர், எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாரே வரவேற்றிருக்கிறார். உங்களுக்கு தெரியும். பொதுவாக மத்திய பட்ஜெட் என்பது, மத்திய வரவு செலவு திட்டம் என்பது இது ஒரு முன்னோட்டம் தான். இனிமேல் அது வரும்பொழுது செயல்படிவில் வரும்போது இன்னும் நிறைய திட்டங்கள் வர இருக்கிறது. எதுவும் கூட இன்னும் சொல்ல போனால் நான் உண்மை உண்மை உண்மையிலே அதை பார்த்தா சிலருக்கு வந்து கசக்கும், சிலருக்கு புளிக்கும், சிலருக்கு இனிக்குது. ஆக நெல்லிக்கனி மாதிரி இன்னைக்கு பத்திய மத்திய பட்ஜெட்டு மோடிஜி தலைமையிலான அரசு ஒரு நம்முடைய தமிழகத்துக்கு சொந்தக்காரர் நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு ஒன்பதாவது முறையாக ஒரு பெண் சமர்ப்பித்திருப்பது என்பது நமக்கெல்லாம் பெருமை, தென் இந்தியாவுக்கே பெருமை. தொடர்ந்து இந்த நிதிநிலை அறிக்கையை சமர்ப்பிக்கிறது தமிழ்நாட்டு சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அது காங்கிரஸ் இயக்கமாக இருந்தாலும் சரி, அல்லது அது பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும். ஆனால் இது வரலாற்றில் ஒன்பது முறை இன்னைக்கு நிதிநிலை அறிக்கை அளித்தவர் சேலை கட்டிய பெண்ணாக இன்னைக்கு பாருங்க, தமிழ் நம்ம தமிழ் பெண்கள் உடுத்துகிற கைத்தறி ஆடையை உடுத்தி கைத்தறி ஆடையை உடுத்தி அன்னைக்கு போய் ப நேற்று பட்ஜெட்டை வாசிச்சிருக்காங்க. இதை பற்றி கனிமொழி பேசியிருந்தாங்கன்னா பரவாயில்ல. ஒரு பாரம்பரிய முறையில் அன்பு சகோதரி நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு நிதிநிலை அறிவிக்கை அறிவித்திருக்கிறார். அது பாராட்டுக்குரியது. ரெண்டாவது, அதில் நிறைய குறைபாடுகள் சில பேருக்கு பார்க்குற பார்க்குற விதத்தில் தான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
ட்ரெயின் மதுரைக்கு கேட்டுப்பாங்க எதிர்பார்த்தாங்க எல்லாரும். அந்த ட்ரெயின்
மெட்ரோ, இந்த மெட்ரோ ட்ரெயின் இன்னும் புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்க. மெட்ரோ ட்ரெயின் முழுக்க முழுக்க தமிழக அரசு, தமிழகத்தில் ஆள்கிற இயக்கம், அந்த கட்சி முறையாக வடிவமைக்கணும். மத்திய அரசு வந்து கொடுக்க மறுக்கலை, அவங்க கொடுப்பாங்க. அது வழித்தடம் எத்தனை இடங்கள்ல அந்த ஸ்டேஷன் அமைய போகிறது, எந்த பக்கம் போகுது, எத்தனை லட்சம் பேர் பயன்படுத்துகிறாங்க, எங்கெங்கே எவ்வளவு தூரம் அது பயன்பாடாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் விளக்கமாக கொடுக்கல. அது விளக்கம் கேட்டு தான் ஏற்கனவே மத்திய அரசுலேருந்து அனுப்பியிருக்காங்க. அதே உடனே மத்திய அரசு புறக்கணிப்பு புறக்கணிப்புன்னு இவங்க தேர்தல் வர்றதுனால தேர்தல் நேரத்தில் ஏதாவது மத்திய அரசை குறை சொல்லணுன்றக்காக சொல்கிறாங்க.
டிவிகே டிஎம்கே தான் போட்டி. எடப்பாடி பழனிசாமி அவர் எத்தனை தேர்தலில் போட்டிட்டாலும் தோல்வியை தான் கண்டுட்டு இருக்கிறான்னு செங்கோட்டையன் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிட்டு இருக்காரு.
அவரெல்லாம் செல்லா காசுங்க. இப்போ அவர் செல்லா காசு, அவர் பேச்செல்லாம் நீங்கள் போய் நீங்கள் தான் பெருசாக எடுத்துக்கிறீங்க.
இல்ல சார்,
செங்கோட்டையன் எங்களால் எங்கிட்ட இருந்து போய் அவர் எங்கே யாருமே ஏற்றுக்கிறாதனால அங்கே போயிருக்காரு. ஒரு இவ்வளோ நாள் கழித்து போய் சேர்ந்திருக்காரு. அவரை பற்றி பேசுவது, கேள்வி கேட்பதே எல்லாரும் மறந்த சூழ்நிலையில் உங்களை மாதிரி ஆளுங்க தான் கேட்டு அவரை திரும்பவும் அவர் பேரை சொல்ல சொல்கிறீங்க. எல்லாருமே மறந்துறாங்க. எங்கள் கட்சியிலேருந்து ஆயிரம் பேர் இருப்பாங்க. எங்கள் கட்சியில் என்ன, எங்கள் கட்சியில் எல்லாம் சாப்பிட்டு எல்லாமே இந்த கட்சியில் இருக்க கட்சிக்காரன் தொண்டனுடைய ரத்தத்தை வேர்வையாக சிந்திச்சு அவங்க பதவியை பெறுவாங்க, அவன் பதவி சுகத்தை அனுபவிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லலாம். அவங்க போனவங்களாம் மரியாதை கொடுக்கணுமா? விடுங்க சார், நீங்கள் அவங்கள பற்றி பேசாதீங்க. நான் சொல்கிற கேளுங்க. செங்கோட்டையன் பேச்செல்லாம் ஒரு இதுவே இல்லை, அது சும்மா போகிற போக்கில் ஏதாச்சும் பேசுறது. ஆ சொல்லுங்க.
விஜய் வந்து விமர்சனம் பண்ணாரு. அன்னைக்கு பாருங்க.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடுக்கு நீங்க முதலமைச்சர் இருந்து நீங்க எங்க போனீங்களா அப்படின்னு அவர் கேள்வி வைக்கிறார்.
இவர் எங்க அப்ப இங்கே தானே இருந்தாரு. தூத்துக்குடி வரும்போது இங்க இருந்தார்ல, அப்ப இவர் என்ன செஞ்சாரு? மாங்காய் பறிச்சுக்கிட்டு இருந்தாரா? சும்மா ஏதாச்சும் பேசுறாருன்னு அந்த ஆள் ஏதாச்சும் பேசி இந்த இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் நாளைக்கு பூரா ராஜு செங்கோட்டையன்னு சாடல் அப்படின்னு செல்லூர் ராஜு சாடல் அப்படின்னு போட்டு விடுவீங்க. நீங்கள் என்ன காடுன்னு போட்டு விடுவீங்க. சில பத்திரிகையில் காடுன்னு போட்டு விடுவீங்க, செங்கோட்டையனை போட்டு விட்டு நம்மளை சா காடுன்னு போட்டு விடுவீங்க. சும்மா இருங்க சார். வே செல்லாத காசெல்லாம் போயிட்டு பேசக்கூடாது, அதெல்லாம் பேசாது, அதெல்லாம் ஊ அதெல்லாம் தெரியாத ஆளுங்கள்லாம் விடுங்க. ஊரில் காணாம போனாலும், ஊரில் க திருவிழா காணாம போனாலெல்லாம் போய் பேசி பேசிக்கிட்டு விடுங்க. நீங்கள் உண்மையிலே வரவேற்கிறது. முதலமைச்சர் இந்த தேர்தலுக்கு முன்பாச்சும் தேர்ந்தெடுத்துக்காரு. தேர்ந்தெடுத்தா நல்லது. நல்லவங்களாக பார்த்து தேர்ந்தெடுக்க சொல்லுங்கள். ஏன்னா அறுபத்தொம்போது பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கூட யோக்கியமானவனா காணாம், ஒருத்தனை கூட காணாம். இது வரைக்கும் முதலமைச்சர் சல்லடையா போட்டு தேடி இருக்காங்க திமுகவில். சல்லடையா சலிச்சு பார்த்து கூட இன்னும் எடுக்க முடியல. அதனால தான் இந்த இவ்வளோ நேரம் காலதாமதத்துக்கு காரணம். இந்த இல்லைன்னா அறுபத்தொம்போது பேரில் இருக்கிறதுல இப்போ இவங்கன்னா ஆறு ரெண்டு ஆறு ஏழு பேர் தான். ஏழு பேர் எடுக்கக்கூடாதா? என்ன சொல்கிறீங்க? ஏழு பேரை திமுகவினால் தேர்ந்தெடுக்க முடியும்னால அந்த அளவுக்கு அந்த மாமன்ற தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க திமுகவுடைய மாமன்ற உறுப்பினர் ஊழல்வாதிகளாக இருக்கிறாங்க, கரப்ஷனாக இருக்காங்க, மக்கள் மத்தியில் செல்வாக்கு இல்லாமல் இருக்காங்க. அவங்கள போட்டால் திரும்ப நமக்கு விமர்சனம் வந்துருமோன்னு திமுக பயப்படுகிறது.
ஆனா தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியை மீண்டும் படுகொலியில தள்ளதுக்கான சதி திட்டத்துலதான் அதிமுகவும் பாஜகவும் இருக்குன்னு இப்ப முதல்வர் பேசிட்டு இருக்கிறாரு.
சரி, முதலமைச்சர் முதலமைச்சர் காலத்தில் என்ன வளர்ச்சி திட்டம்? நாங்கள் அடுக்கி கொண்டே போகலாம். எங்கள் ஆட்சி காலத்தில் பதினேழு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தோம். எங்கள் அம்மா நாலு மருத்துவக் கல்லூரி, எங்கள் அண்ணன் பதினோரு மருத்துவக் கல்லூரி. ஒரு மருத்துவக் கல்லூரி இவங்க கொண்டு வந்தாங்களா? நம்ம முதலமைச்சர் பேசுகிறார். எத்தனை பாலங்கள் அமைத்திருக்கோம் எங்கள் அண்ணன் என் காலத்தில், எத்தனை கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கு. மதுரையே சாட்சி, மதுரையிலே சாட்சி. எத்தனை உயர்மட் உயர் கட்டடங்கள், அடுக்குமாடி கட்டடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. நம்ம க மாவட்ட ஆட்சியாளர்களும் துணை அலுவலகமே எங்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதுன்னு. இன்றைக்கி மதுரையில் போ போக்குவரத்து நெரிசல் பெருவாரி குறைந்திருக்குன்னா அதுக்கு ம அதிமுக ஆட்சி தான். ஆனால் எடப்பாடியார் ஆட்சி தான் எட்டாயிரம் கோடி ரூபா கொடுத்து வளர்ச்சி பணிகள் நடந்தது. எய்ம்ஸ் மருத்துவமனை வந்திருக்கு. இப்போ முதல் கட்டம் திறக்க போகிறாங்க, முதல் ஃபேஸ் திறக்க போகிறாங்க. இவங்க இவங்க காலத்தில் இப்போ சர்வதேச விமான நிலையம்னு கொண்டு வரோம்னு கொண்டாங்க சொன்னாங்க. நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் முதல் தொழில்துறை அமைச்சராக இருக்கும்போது, நிதி அமைச்சராக இருக்கும்போது என்ன சொன்னார்? இன்னும் இரண்டு மாதத்தில் அது இயங்கிவிடும், நாங்கள் அந்த பணியை தொடங்கிடுவோம்னு சொன்னாங்க. சர்வ இந்த அண்டர் அண்டர் பாஸை என்ன ஆச்சு? இடம் எடுத்தாங்களா? அஞ்சு வருஷமாக இடம் எடுக்கலை, ஒன்றும் செய்யலை. இவங்க ஆட்சியில் எதுவுமே செய்யலை, எந்த வளர்ச்சி திட்டமும் இல்லை. மாணவர்களுக்கு மடிக்கணினி கொடுக்கறதை நிறுத்திட்டாங்க. என்னங்க செஞ்சுருக்காங்க? மினி கிளினிக்கை நிறுத்திட்டாங்க. அறிவியல் கல்லூரி இன்றைக்கி எங்கள் படிப்பு உயர்கல்வியுடைய சேர்க்கை விகிதமே குறைஞ்சிருக்கு. எங்கள் காலத்தில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் இருந்து இன்றைக்கி நாற்பத்தெட்டு சதவீதம் தான் இருக்குது. என்ன சாதிச்சிருக்காங்க? ஒன்றுமே இல்லை. சும்மா முதலமைச்சர் தேர்தல் நேரத்தில் பரப்புரை பண்ணுன்றதுக்காக பண்ணுறாரு. என்ன ஏதாவது அதிமுக தே தேசிய முன்னேற்றக்காக எடப்பாடியார் முதலமைச்சராக வரக்கூடாது, எடப்பாடியார் வரக்கூடாது, அதுக்கு ஏதாச்சும் சொல்லுவோமா? இங்கே மக்கள் தெளிவாக இருக்காங்க. அஞ்சு வருஷம் அனுபவிச்சுட்டாங்க. இந்த மாதிரி ஒரு போதை கலாச்சாரத்தை நாங்கள் பார்க்கவே இல்லை, வாழ்க்கையில் பார்க்கவே இல்லை அப்படின்னு முடிவு. ஏதோ ஒரு படத்தில் இது ஒரு பார்க்கவே இல்லை, சினிமா படத்தில் வசனம் மாதிரி இது மாதிரி ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஆகிப்போச்சு. இந்த ஆட்சி ரொம்ப மோசம்ப்பா. அஞ்சு வயசு பாப்பால இருந்து ப எண்பத்தஞ்சு வயசு பா பாட்டி வரைக்கும் ஏன்னா என்ன ஆகப்படுதுன்னு நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை. அவ்வளோ மோசமாக இருக்குது, வேண்டாங்க. ஆ முதலமைச்சர் சும்மா தேர்தலுக்காக பரப்புரை பண்ணுறார், அதைத்தான் சொல்லிட்டு இல்லை. முதல்ல பதட்டத்தில் வந்துட்டார் முதலமைச்சர், பதட்டத்துக்கு வந்துட்டார், அதனால ஏதாச்சும் சொல்லுவார். ஆ அவர் இவர் இவர் காலத்தில் தமிழ்நாடு தான் தலைகுனிவாயிருக்கு. உலகத்தினுடைய மைய புள்ளியாக மது கலாச்சார மது போதைகளை தமிழ்நாட்டு தான் இங்கேருந்து தான் கடத்துறாங்க அப்படின்னா உளவுத்துறை சொல்லியிருக்கு. எங்கே அமெரிக்க உளவுத்துறை சொல்லியிருக்குங்க, இங்கே சொல்லலை. இவங்க காலத்தில் தானே இது நடக்குது. இவங்க காலத்தில் இன்னைக்கு தமிழ்நாடு முன்னேறி இருக்குன்னு இவர் தான் சொல்கிறாரு, நம்ம முதலமைச்சர் தான் சொல்கிறாரு. அவரும் கூவி கூவி பார்க்குறாரு, விடியத்தான் மாட்டேன்றது. ஆ நான் மூத்த அரசியல்வாதியாக சொல்கிறேன், சொன்னால் நீங்கள் அதை ஒரு இதாக போட்டுவீங்க, நீ நீ விஜயை தான் தலைப்பாக போடுவீங்க. அந்த அளவுக்கு அவர் சந்திச்சிட்டாருன்னா அது ஒரு பெரிய சாதனை தான்ப்பா. சந்திச்சாலே அவர் கட்சி தொடங்கின சாதனை என்று சொல்கிறாங்க. இந்த ப்ரெஸ் மீட்டை சந்தித்து இந்த மாதிரி நீங்கள் கேட்குற கேள்வி கணக்கெல்லாம் பதில் சொல்லிட்டாருன்னே அதே ஒரு சாதனை தானே. அதை முதல்ல போய் இங்கே அந்த இந்த கூ அவருக்காக பேசுகிற இங்கேருந்து போகிற செல்லா நோட்டு எல்லாம் போய் சொல்லி, இங்கே என்னங்க இந்த மாதிரி ஆகுது, எங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இருக்குது, இது வரைக்கும் கட்சி தொடங்கி மூணு வருஷம் ஆச்சு, நீங்கள் எப்படியாச்சும் ப்ரெஸ் மீட்டை சந்திங்க, அன்றாட பிரச்சனையை கா பேசுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லுங்கள். ம் சரி, நன்றி, வணக்கம். நாங்கள் தான் பார்க்குறோம்ல, வாங்க வாங்க சந்திப்போம். நாம் பேசி.